அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இந்நாள் அனைவருக்கும் இனிதான நாளாக அமையட்டும். இன்று சர்வ அமாவாசை நாளாகும். ஆதலால் நம் அன்னையின் அருளை பெறுவதற்கு அவள் பதம் போற்றி மகிழ்வோமாக. நல் எண்ணங்களே நற்செயலுக்கு வழிவகுக்கும். ஆதலால் நம் மனதில் என்றும் நல் எண்ணங்களை எண்ணி சிந்தையில் அதை நிலைநிறுத்தி செயல்படுவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். செல்வமொடு செல்வாக்கை செவம்பரவே தந்தவளை, நல்லறிவும் நல்லொளியும் நல்லனவும் நிறைந்தவளை, வெல்லுகின்ற வழியாளை வெஞ்சுடரின் விழியாளை, சொல்மலரால் பூசித்து சொன்னொளி பெற்றிடுவோம். சொல் சொல்மலரால் பூசித்து சொன்னொளி பெற்றிடுவோம். சங்கடங்கள் தீர்ப்பதற்கே சமயபுரம் அமர்ந்தவளே, சங்கரியே மாரியம்மா உனை பணிந்தோம் வாடியம்மா. அறிந்தும் அறியாமலும் நாங்கள் செய்த பிழைகள் எல்லாம் பொறுத்தருள வேண்டும் அம்மா சங்கரியே மாரியம்மா. நீயன்றி வேறு துணை ஏதம்மா எமக்கு இங்கு வந்து எம்மை காத்திடுவாள் கருணை மிகு சக்தியலே. நின் பாதம் சரணம் அம்மா நின்னடி போற்றிடுவோம். நின் பாதம் சரணம் அம்மா நின்னடி போற்றிடுவோம். என்றும் எம்மை தயங்காமல் காத்திடுவாள் என் தாயி. என்றும் எம்மை தயங்காமல் காத்திடுவாய் என் தாயி. நின் பாதம் சரணம் அம்மா, நின் பாதம் சரணம் அம்மா. உன்னாமம் சொல்கின்றோம் வந்தெம்மை காத்தருள்வாய். உன்னாமம் சொல்கின்றோம் வந்தெம்மை காத்தருள்வாய். மகமாயி மாரியம்மா மனைக்குறைகள் தீருமம்மா. மகமாயி மாரியம்மா மனைக்குறைகள் தீருமம்மா. நீயே கதியம்மா உன்னையன்றி வேறு துணை ஏதம்மா. நீயே கதியம்மா உன்னையன்றி வேறு துணை ஏதம்மா. காத்திடுவாய் என் தாயே கவலைகளை போக்கிடுவாய். காத்திடுவாய் என் தாயே கவலைகளை போக்கிடுவாய். கண்ணபுரம் மாரியம்மா கண் திறந்து பாருமம்மா.
கண்ணபுரம் மாரியம்மா கண் திறந்து பாருமம்மா. கண்ணாயிரம் கொண்டவளே கவலைகளை தீர்ப்பதற்கு, கண்ணாயிரம் கொண்டவளை கவலைகளை தீர்ப்பதற்கு சுளமேந்தி வருபவளாம் சுந்தரியே என் தாயே, சுழமேந்தி வருபவளாம் சுந்தரியே என் தாயே. மண்ணாளும் நாயகியே மண்ணாளும் நாயகியே மங்கையிலே என் தாயே, மாங்கல்ய ரூபிணியே மாங்கல்ய ரூபிணியே மஞ்சள் குங்குமம் காப்பவளே, மஞ்சள் குங்குமம் காத்து நின்று எம்ம எமக்கருள்வாய் என் தாயே. சிவாய நம. நம் அன்னையின் புகழை இன்னும் நாம் இயன்றளவு நம் அன்னையின் புகழை பாடி அவள் அருளுக்கு பாத்திரம் ஆவோமாக. என்றும் கருணை தெய்வமாம் நம் கவலைகளை போக்குபவளாம் நம் தாய். ஆம், நாம் எண்ணியதை எண்ணியவாறு செயல்படுத்தும் சக்தி அவளிடம் உண்டு. நம் அன்னை நிச்சயம் நம் மனக்குறைகள் அறிந்து அதை தீர்த்து வைப்பாள். என்றும் அவள் நாமம் சொல்லி துதிப்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.